இது கீழக்கரை ஹைரத்துன் ஜலாலியாவில் பெருநாள் மணமேடு திடல். நம்ம கீழக்கரை கீழே வால்ஸ் யூடியூப் சேனல் மூலியமாக நம்ம வந்து ஒரு வீடியோ கவரேஜ் பண்ணோம். நம்ம ஏற்கனவே வந்து இது மணல்மேடு திடலையும் நம்ம வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். அதே மாதிரி பீச்சையும் வீடியோ எடுத்து போட்டாச்சு. இதுக்குள்ளே வந்து நைட் டைமில் வந்து அலோட் கிடையாது. இந்த டைமிங்கில் வந்து இதில் வந்து பெண்கள் மட்டும்தான் அலோடு, ஆண்கள் அலோடு கிடையாது. எல்லா வருஷமும் அப்படி தான் அவங்க பண்ணுவாங்க. இது ஜமாத் மூலியமாக நடத்தப்படுற ப்ரோக்ராம். இது பெரும்பாலான கடைகள்ஸ் வந்து கம்மியாக தான் இருக்கும். நைட்டில் நீங்கள் ஃபேமிலியோடு வந்தாலும் பெரும்பாலும் அலோவ் பண்ண மாட்டாங்கன்னு சொன்னாங்க. அது நமக்கு தெரில. ஆனால் கடைகள்லாம் நிறைய இருக்காது. வாங்க உள்ளே போய் ப்ரோக்ராம் இன்னும் உள்ளே போய் என்னென்ன போட்டிருக்காங்க, எது எது போட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். இந்த ஊஞ்சல் போட்டிருக்காப்புல, கப்பல் ஊஞ்சல் போட்டிருக்காங்க. அதனால் பெரிய லெவலில் போட்டிருக்க மாட்டாங்க, சின்ன சின்ன ஊஞ்சல்ஸ் தான் போட்டிருப்பாங்க. சின்ன பிள்ளைகளுக்கு ஒரு ட்ரெயின் ஊஞ்சல் போட்டிருக்காங்க. ஒரு சின்னதாக இது வந்து கையால் சுற்றி விடுறது. இது ஜம்பர், இது ஒரு ஊஞ்சல் ஒன்று போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி கீழக்கரை மணமேடையில் வந்து நம்ம போய் வீடியோ எடுத்தோம். அப்புறம் பீச்சில் உள்ள மணமேடு வீடியோ எடுத்தோம். எதுலேயுமே வந்து வாய்ஸ் ஓவர் வந்திருக்காது. ஏன்டா இங்கே வந்து இன்னும் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகுறதுனால நம்ம வீடியோஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து ஃப்ரைடு, ஏன்னா உருளைக்கிழங்கு ஃப்ரை, அப்புறம் பக்கோடா அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அது அது ஒரு கடை இருக்குது. இது ஒரு ஜைத்தூன். இந்த கடையெல்லாம் ஸ்டார்ட் ஆகலை. அருண் ஐஸ்கிரீம்ஸு இந்த கடை இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. ஜைத்தூன் கடை போட்டிருக்காங்க. எந்த பொருள் எடுத்தாலும் இரநூறுவாய்க்கு போட்டிருக்காப்புல, நூற்றம்பது ரூபாய்க்கு. இது எடுத்தாலும் நூ இரநூறுவா தானோ? ம் சின்ன சின்ன கடைகளாக தான் இருக்குது, பெரும்பாலும் பெரிய கடைகள்லாம் கிடையாது. இது பா இந்த கடை, அந்த கடையில் நம்ம வீடியோ எடுக்கிறது வீடியோ எடுக்காமல் இருந்தலாம். சார் வராங்க. இந்த ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகல, நைட்டில் நம்ம எடுக்க முடியாது. இவ்வளோதான் இன்னைக்கு. இதுதான் ஸ்கூலு, நம்ம ஹைரத்னு ஜலாலியா ஸ்கூல். இது ஸ்கூல் கிரவுண்டு வளாகத்தில் தான் வச்சுருக்காங்க ப்ரோக்ராம். கீழே வால்ஸ், கீழே வால்ஸ்.
சேனல். நம்ம இன்னைக்கு கீழக்கரையில் உள்ள ஹைரத்தன் ஜலாலியா ஸ்கூலில் உள்ள மணமேட்டு திடலில் தான் நிற்கிறோம். இதை வந்து பெரும்பாலும் நைட்டில் வந்து ஜென்ஸ் அலோடு கிடையாது. ஸ்கூலில் வந்து நம்ம ஜமாத்து கிழக்கு தெரு ஜமாத்து மூலியமாக இது வந்து பண்ணுற ப்ரோக்ராம் வருஷம் வருஷம் ஹஜ் பெருநாள், நோன்பு பெருநாள், ஹஜ் பெருநாளைக்கு எப்போவுமே பண்ணுவாங்க. க்ரௌடெலாம் அந்த அளவு இருக்காது. நம்ம மணல்மேடு இது நம்ம பீச்சு பீச்சில் உள்ளது மாதிரியான க்ரௌடு இருக்காது. ஃபேமிலிஸில் வந்தால், பெண்களாக வந்தால் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக உட்காந்துட்டு போகலாம். அதனால தான் வந்து அந்த அளவுக்கு நிறைய கடைகள்லாம் கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து மணமேட்லையும் கீழக்கரை கடற்கரையில் உள்ள பீச்சில் உள்ள வியாபாரம் அந்த அளவுக்கு பார்க்கணும் அப்படிங்கிறதா இங்கே வந்து அவ்வளவு தூரம் பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா க்ரௌடு கம்மியாக தான் வருமா. Thanks for வாட்சிங்.